ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குற இடம் வந்து எட்டாமடை ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் நான் இருக்கிறது. ஃப்ரண்டில் இருக்கிறது சர்ச்சு. இது எட்டாமடை ரோடு ஜங்ஷனில் இருக்கிற பூவில் இது ஜங்ஷனு. இந்த மஞ்சள் பூ தெரிகிறது வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இதுதான் இடம். இந்த நான் ஒரு சிவப்பு கலரில் இல்லை, அதுக்கு பின்னாடி தான் ரோடு. இங்கே நம்ம உள்ளே இறங்கி வந்திருக்கோம். 5 அடி பாதை. விலை அவங்க 3 லட்ச ரூபா கேட்காங்க சென்ட்டுக்கு. 10 சென்ட்டு. நம்ம குறைச்சி பேசிக்கலாம். 10 சென்ட் வீடு வைக்கலாம். அதுக்கும் இதுக்கும் கரெக்டாக ஒரு 100 அடி தான் வித்தியாசம் இருக்கும். ரோட்டுக்கும் இதுக்கும் 100 அடி தான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் 5 அடி பாதை தான். ஆனால் பின்னாடி ஓடி கார் கொண்டு வரலான்னு சொல்கிறாங்க. அது இப்போ வரலாம். இந்த வீட்டிலலாம் கார் இருக்குது, பின்னாடி ஓடி வரலாம். இதுக்குள்ளே ஒரு 5 தென்னை மரம் நிற்கிது. அதை கழிச்சு நீங்கள் வீடு போட்டுக்கலாம். இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ரோட்டுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆமாம், இன்னும் நடந்து வராங்கல்ல. நம்ம இப்போ நடந்து போக போகிறோம் பாருங்க மேலே. அது நேராக போனோன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸு ஃப்ரண்டில் இருக்குது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த முடுக்கு. 5 அடி, 5 இல்லை 8 அடிட்டே இருக்கும். கார் வரும், சின்ன காரை கொண்டு வரலாம் வரேன்னா. ஆனால் பைக்கு தாராளமாக வரும், ஆட்டோ வரும். தெரியும். ஏன்னா வண்டி போகிறது பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வண்டி போகிறதுல அதுதான் நமக்கு ரோடு, எட்டாமடை ரோடு. நேரே ஆப்போசிட்டில் தெரிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட்டை நம்ம பார்ட்டிகிட்ட போய் பேசிக்கிடலாம், குறைச்சி முடிக்கலாம். உங்களுக்கு இடம் நல்ல சூப்பரான இடம் தான். வாங்கி போடணுன்னாலும் போடுங்க. குறைஞ்ச ரேட்டு தான் உங்களுக்கு, பெரிய ரேட்டெலாம் ஒன்றும் இல்லை. இது 3 லட்ச ரூபா கேட்குறாங்க, நம்ம பேசிக்கிடுவோம். ஃப்ரண்டில் இருக்குது ஃபாரஸ்ட் ஆஃபீஸு. அண்ணாங்க தெரியுது சர்ச்சு. இதில் ஃப்ரண்டில் ரோடு. இதுதான் அந்த திரும்பி நம்ம ரோட்டு உள்ளே போகக்கூடிய பாதை. இது பிடிச்சிருந்தா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.